ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்கோங்க. இண்டிவிஜுவல் லேண்டு. இது வந்து பல்லாவரம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சைஸஸ்லாம் வந்து plots அவைலபிள் இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நீங்கள் நல்லா பார்க்குறீங்க பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுங்க தான். இங்கேருந்து பஸ் டெர்மினல்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு three hundred four hundred metres தாங்க. இதுவும் ஒரு பஸ் போகிற ரோடுங்க. இந்த சைட்லேருந்து ஒரு கனெக்டிவிட்டி பக்கத்தில் பக்கத்து ரோடு வழியாக இந்த இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டை தாண்டி லெஃப்ட் போனால் அந்த மெயின் ரோட்டில் போய் கனெக்ட் ஆகிடுங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. ஸோ நீங்கள் பார்க்குறது ஒரு அப்பார்ட்மெண்ட் விபிசிஎல் அர்ஷிகா தாங்க, இந்த ஒயிட் கலர் பில்டிங் எல்லாமே. ஸோ சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன சைஸஸில் பிளாட்ஸ்லாம் இருக்குங்க. உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸும் வச்சுருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பீசான் green school, Omega international school, Annai Velankanni school, அது மாதிரி ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே நியர்பையில் இருக்கிற ஒரு லே அவுட் தாங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ரொம்ப லிமிட்டட் பிளாட்ஸ் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க.